காணொளி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஔவையார் இயற்றிய மூதுரை செய்யுள் 25. தலைப்பு வஞ்சனை இல்லாதவர்கள். நஞ்சு உடைமை தான் அறிந்து நாகம் கரந்து உறையும். அஞ்சாப் புறங்கிடக்கும் நீர்ப்பாம்பு. நெஞ்சில் கரவுடையார் தம்மைக் கரப்பர் கரவார் கரவிலா நெஞ்சத்தவர். இது செய்யுள் விளக்கம். தன் உடலில் நஞ்சை வைத்திருக்கும் கொடிய நாகப்பாம்பானது பாதுகாப்பான புதர்களில் மறைந்து வாழும். நஞ்சு இல்லாத நீர்ப்பாம்பானது பயமின்றி எங்கும் செல்லும். அதுபோல நெஞ்சில் வஞ்சனையான எண்ணம் கொண்டவர்கள் எதையும் மறைத்து பேசுவர். நெஞ்சில் வஞ்சனை சிறிதும் இல்லாதவர்கள் எல்லாரிடமும் எல்லாவற்றையும் வெளிப்படையாகவே பேசுவர். அழகான விளக்கம். மீண்டும் அடுத்த செய்யுளில் சந்திக்கலாம். நன்றி.